நம்முடைய பேரன்புக்குரிய தம்பி இடும்பாவனம் கார்த்தி அவர்களுடைய தந்தையாரின் படத்திறப்பு மற்றும் புகழ் வணக்க நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான சோழ மண்டலத்தின் தொகுதிகளுக்கான நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு ஆகிய இந்நிகழ்வில் பங்கேற்றிருக்கும் தமிழ் தேசிய உரிமை மீட்புக்கான பெரும் படையை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஐயா செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட இன உணர்வோடும் மான உணர்வோடும் இங்கே கூடியுள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை நம் எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்றார் மாவோ. ஈழத்திலே எதிரி ஆயுதத்தை கையில் எடுத்தான். தலைவர் பிரபாகரன் ஆயுதத்தை திருப்பி தாக்குவதற்காக எடுத்தார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே தேர்தல் மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அதன் மூலம் தமிழர்கள் இன்றைக்கு அடிமைகளாக அடக்கி ஆளப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாமும் அந்த தேர்தல் என்கிற ஆயுதத்தை கையில் எடுத்து எதிரியை வீழ்த்த புறப்பட்டிருக்கிறோம் என்பார் நம்முடைய ஐயா செந்தமிழன் சீமான் அவர்கள். இந்த தேர்தல் என்பது ஒரு தேர்தல் களம் அல்ல, இது போர்க்களம் என்று சென்னை கூட்டத்தில் ஐயா அவர்கள் குறிப்பிட்டதை நாம் எல்லாம் அறிவோம். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலே போர் நடைபெறுகின்றது என்றால் அந்த வெற்றி பெற்ற நாடு, அந்த நாட்டின் மக்கள், அந்த நாட்டின் மன்னன் வாழ்வான். தோல்வியுற்ற நாடு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். நாம் அடிமையாக தொடர்ந்து வாழப்போகிறோமா, விடுதலை பெற்ற மக்களாக வாழப்போகின்றோமா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் களம் இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் களத்திலே நாம் ஒரு போர்க்களத்திலே பணியாற்றுவதைப் போல பணியாற்ற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய குடும்ப சொந்த நலன்களை விட்டு கொடுத்து இந்த களத்திலே பணியாற்ற வேண்டும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை நாம் பெற முடியும். என்னுடைய எனவே நம்முடைய தன் நலனை சிறிது இழந்து பொது நலனுக்காக, தமிழ் இனத்தின் நலனுக்காக இந்த போர்க்களத்திலே நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இன்று முதல் நாம் சந்திக்கும் ஒவ்வொருடமும் ஒவ்வொருவரிடமும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டியதன் கட்டாயத்தை நாம் பேச வேண்டும். அதிலே தயக்கமோ வெட்கமோ பலருக்கும் இருக்கிறது. அந்த தயக்கத்தை நாம் விட்டொழிக்க வேண்டும். என்னுடைய மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகளிடம் நான் இதை பற்றி சொல்கிறேன், நமது கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கிறேன். அப்படி நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களிடம், நண்பர்களிடம், பேருந்து நிலையத்தில் நாம் சந்திக்கிறவர்களிடம், தேர் நிலையத்தில் சந்திக்கிறவர்களிடம் இதை பற்றி நாம் தொடர்ச்சியாக சொல்ல வேண்டும். நம்முடைய வேட்பாளர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மூன்று அல்லது ஐந்து நாட்கள் தான் ஒதுக்க முடியும். மீதி நாட்களில் நாம் ஓய்வெடுக்க செல்லக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொருவரையும் வேட்பாளராக கருதி கொண்டு நாம் தினமும் காலையும் மாலையும் சனி ஞாயிறு முழுமையும் இந்த பரப்புரை களத்திலே நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பரப்புரையிலே இந்த தேர்தல் ஏதோ பாலம் கட்டுவதற்கும் பள்ளி கட்டுவதற்கும் சாலை போடுவதற்கும் நடைபெறுகின்ற தேர்தல் அல்ல.
தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை மீட்பதற்காக, அதற்காக நம்முடைய பிரதிநிதிகளை அனுப்புகின்ற தேர்தல் என்பதை நாம் சொல்ல வேண்டும். கடந்த அறுபது ஆண்டுகளிலே இந்த திராவிட கட்சிகள் ஆரிய ஒன்றிய அரசுக்கு கையாட்களாக, அடியாட்களாக செயல்பட்டு நம்முடைய தமிழ்நாட்டின் உரிமைகளை, காவிரி நீர் உரிமையை, பாலாற்று நீர் உரிமையை, நம்முடைய கல்வி உரிமையை, நம்முடைய மருத்துவ உரிமையை, நம்முடைய இயற்கை வள செல்வ கொள்ளையை தடுக்காமல் விட்ட அதையெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். எப்படி நகையை அடகு வைத்து பணத்தை பெறுகிறார்களோ அப்படி தமிழ்நாட்டின் உரிமைகளை டெல்லி அரசிடம் அடகு வைத்து இந்த திராவிட கட்சிகள் தங்களுடைய குடும்பங்களை வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் டெல்லி நாடாளுமன்றத்திலே இந்த தமிழினம் இழந்த உரிமைகளை மீட்பதற்கு, இரும் இருக்கும் உரிமைகளை காப்பதற்கு அங்கே குரல் எழுப்புவார்கள். அங்கே நாற்பது பேர் தான் நமக்கு இருக்கிறார்கள். அதை வைத்து நாம் சட்டத்தை மாற்ற முடியாது என்றாலும் அங்கே குரல் எழுப்பி விட்டு இந்த திராவிட கட்சிகளைப் போல நாம் தமிழர் கட்சி கடிதம் எழுதி கொண்டிருக்காது, சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றிக் கொண்டிருக்காது, ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்காது. நாம் தமிழர் கட்சி எப்படி இன்றைக்கு பஞ்சாப் உழவர்கள் வீதியில் திரண்டு போராடுகிறார்களோ அதை போல தமிழர்களை திரட்டி வீதியில் இறங்கி அமைதி வழி போராட்டத்தின் மூலம் இழந்த உரிமைகளை மீட்போம். அதற்கு பெருவாரியான மக்கள் இந்த கட்சிக்கு வாக்களித்தால் தான் அதை நாம் தமிழர் கட்சி செய்ய முடியும். எனவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி வாக்கு கேட்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தம்பி இடும்பாவனம் கார்த்தி இந்த சமூக அரசியல் புரட்சிக்கான கருவியான பரப்புரையில் வல்லவர். அதை நாமெல்லாம் அறிவோம். அவரை நாமெல்லாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். கட்சி அலுவலகத்திலேயே தங்கி இருக்கின்றார். இருபத்தி நாலு மணி நேரமும் இதற்காகவே ஒதுக்கி இருக்கின்றார். நிறைய படிக்கிறார். அவருடைய தொலைக்காட்சி விவாதங்களிலே, உரைகளிலே இதை நாம் காண்கிறோம். அப்படிப்பட்டவரை நமக்கெல்லாம் அளித்த அவருடைய தந்தையார் அவருக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போர்க்களத்திலே நாம் கடுமையாகவும் உறுதியாகவும் மன வலிமையுடனும் போராடுவோம். இந்த தேர்தல் களத்திலே நாம் வெல்வோம். நாற்பது தொகுதிகளிலும் வெல்வோம். நமது சோழ மண்டலத்தைச் சேர்ந்த இந்த ஐந்து நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களுக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.